வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB so முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நடந்த குழப்பங்கள், கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக வரும், யாருக்கு பணி வாய்ப்பு கிடைக்கிறது, so minimum expectation cut off, qualification mark, final answer keys, CV process எல்லாமே எப்படியெல்லாம் இருக்க போகிறது. ஸோ TRB டோட்டலாகவே திசை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். பாடவாரியாக எல்லாருடைய கட் ஆஃபும் அனாலிசிஸ் பண்ணுறப்ப குறைஞ்சிருச்சு. டென்டேட்டிவ் கீழேயும் நிறைய குழப்பங்கள். ஸோ இப்படி பல தரப்பட்ட கேள்விகளுக்கு வந்து TRB கிட்டேருந்து பதிலே இல்லை. ஸ்டார் கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 கேள்விகள் பக்கம் இருக்குது. ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே. ஸோ அந்த ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்படுமா? ஸோ PGTRB result postings எல்லாமே தள்ளி போக வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விதமாக அங்கங்கே கேள்விப்பட்டுட்டு தாங்க இருக்கீங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி வேக்கன்சிஸ் அப்படின்றது நமக்கு கம்மியாக தான் இருக்குது. 1996ன்ற வேக்கன்சிஸு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் செஞ்சுட்டேன், எங்கள் கோச்சிங் சென்டரில் படித்தவங்க பாஸ் சொல்லிட்டேன். ஸோ PGTRB result தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலதாமதம் பண்ணி வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி சில யோசனைகள் எல்லாமே அங்கங்கே போயிட்டு தாங்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் வந்து இன்னொரு ஒரு மாதம் கழித்து வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ ஒரு 3 விஷயத்தை பற்றி நான் கிளியராக சொல்லிடுறேன். TRB result தள்ளி போகுமா போகாதா, ஸோ பாட எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க, கட் ஆஃப் அதிகரிக்குமா அதிகரிக்கா, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாரிட்டியோடு நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாடப்பிரிவுகள் அனைத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. 2024லேயே ரொம்ப வேக்கன்சிஸ் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் அதிகளவு வேக்கன்சிஸை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரியுடைய தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா முடிவுகள் தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காலி பணியிடங்களை அதிகரிச்சுட்டு ஒரு ஃபைனலான அப்டேட்டை கொடுத்துட்டு தான் அந்த வேக்கன்சிஸ் இன்க்ரீஸை கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி யோசனைகள் எல்லாமே போயிட்டுருக்குங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை முதற்கட்டமாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதிக அளவில் PGTRB vacancies increase பண்ணிட்டு பின்னாடி தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்போன் பண்ணுவோம், அந்த ரிசல்ட் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். ஸோ கட் ஆஃப் வைஸாக பார்க்குறப்ப தமிழுக்கு 103, இங்கிலீஷுக்கு ஜிடிக்கு சொல்கிறேன், இங்கிலீஷுக்கு 100, ஹிஸ்ட்ரிக்கு 103, எக்கனாமிக்ஸுக்கு 92, மேக்ஸுக்கு 102, ஃபிசிக்ஸுக்கு 102, கெமிஸ்ட்ரிக்கு 108, பாட்னிக்கு 194, ஜுவாலஜிக்கு 103, காமர்ஸுக்கு 100ங்க. ஸோ அடுத்து பிசி டிபார்ட்மெண்ட் பிசி கம்யூனிட்டியை பார்க்கலாம். தமிழுக்கு 98, இங்கிலீஷுக்கு 94, ஹிஸ்ட்ரிக்கு 99, எக்கனாமிக்ஸுக்கு 90, மேக்ஸுக்கு 102, ஃபிசிக்ஸுக்கு 99, கெமிஸ்ட்ரிக்கு 104, பாட்னிக்கு 89, ஜுவாலஜிக்கு 98, காமர்ஸுக்கு 98ங்க. எம்பிசி மட்டும் டிஎன்சி பார்க்குறப்ப தமிழுக்கு 90, இங்கிலீஷுக்கு 88, ஹிஸ்ட்ரிக்கு 98, எக்கனாமிக்ஸுக்கு 80, மேக்ஸுக்கு 100, ஃபிசிக்ஸுக்கு 97, கெமிஸ்ட்ரிக்கு 100, பாட்னிக்கு 85, ஜுவாலஜிக்கு 94, காமர்ஸுக்கு 95ங்க. அடுத்து எஸ்சியை பார்த்தலாம். தமிழுக்கு 85, இங்கிலீஷுக்கு 82, ஹிஸ்ட்ரிக்கு 98, எக்கனாமிக்ஸுக்கு 87, மேக்ஸுக்கு 99, ஃபிசிக்ஸுக்கு 92, கெமிஸ்ட்ரிக்கு 97, பாட்னிக்கு 82, ஜுவாலஜிக்கு 86, காமர்ஸுக்கு 94ங்க. அடுத்து எஸ்டி நம்ம பார்த்தலாம். தமிழுக்கு 81, இங்கிலீஷுக்கு 80, ஹிஸ்ட்ரிக்கு 91, எக்கனாமிக்ஸ்க்கு 79, மேக்ஸுக்கு 94, ஃபிசிக்ஸுக்கு 88, கெமிஸ்ட்ரிக்கு 91, பாட்னிக்கு 75, ஜுவாலஜிக்கு 75, காமர்ஸுக்கு 80ங்க. ஸோ பிஎஸ்டிஎம் இருக்கும் பட்சத்தில் தமிழுக்கு இதுலேருந்து பேசிக்காக எல்லா கம்யூனிட்டிலேருந்துமே 2 மதிப்பெண்கள், உமனாக இருந்தால் 3 குறையுங்க. ஸோ அடுத்து ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம்க்கு 2 குறையும், உமனுக்கு 3 குறையும். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம்க்கு 2 குறையும், உமன்னா 5 குறையும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் 2 குறையும், உமனுக்கு 7 குறையும். பிஎஸ்டிஎம் ஃபிசிக்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் உமனுக்கு 2 குறையும், 5 குறையும், பிஎஸ்டிஎம் 2 குறையும். கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் 2 குறையும், உமன்னா 4 குறையுங்க. பாட்னியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் 2 குறையும், உமன் கேட்டகரியாக இருக்க பட்சம் 3 குறையும். ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் 2 குறையும், உமனுக்கு 3 குறையும். காமர்ஸை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் 3 குறையும், உமனுக்கு 5 குறையுங்க. ஏதோ இதுதான் பிஜிடிஆர்பியில் எக்ஸ்பெக்ட் பண்ண கட் ஆஃப். ஸோ செப்டம்பர் லாஸ்ட்லேயே ரிசல்ட்டு இது அப்டேட் எல்லாமே கொடுத்த மாதிரி. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபரில் அந்த ஆன்சர் கீஸ் எல்லாமே வெளியிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிச்சுட்டு ஃபைனல் ஆன்சர் கீஸை வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டியில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையா, எவ்வளோ மதிப்பெண்கள் அது அப்படின்றது எல்லாத்தையுமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. பொறுத்து வந்து நம்ம பிஜிடிஆர்பியோடைய ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். ஸோ ரிசல்ட்டு சிவி ப்ராசஸ் 1:1.25 ரேஷியோவில் சிவி ப்ராசஸ் எல்லாமே நடக்க போகுது. ஸோ நிறைய பேர் இந்த டைம் வந்து எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதில் முக்கியமான ஒரு அப்டேட்டை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் இந்த அதிக அளவில் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா மழை பெய்து கொண்டிருக்கிற காரணத்தினால ஸோ கண்டிப்பாக ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கால தாமதம் ஏற்படும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். தமிழ் எலிஜிபிலிட்டியில் நிறைய பேர் ஃபெயில் ஆனதுனால ஸோ அது இன்னும் அப்டேட் ஆகலை. ஸோ அது வெளியே வந்தால் தான் தெரியும். ரிசல்ட்லேயே நம்ம பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PGTRB so முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நடந்த குழப்பங்கள், கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக வரும், யாருக்கு பணி வாய்ப்பு கிடைக்கிறது, so minimum expectation cut off, qualification mark, final answer keys, CV process எல்லாமே எப்படியெல்லாம் இருக்க போகிறது? ஸோ TRB டோட்டலாகவே திசை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். பாடவாரியாக எல்லாருடைய கட் ஆஃபும் அனாலிசிஸ் பண்ணுறப்ப குறைஞ்சிருச்சு. டென்டேட்டிவ் கீழேயும் நிறைய குழப்பங்கள். ஸோ இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கு வந்து TRB கிட்டேருந்து பதிலே இல்லை. ஸ்டார் கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 கேள்விகள் பக்கம் இருக்குது. ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே. ஸோ அந்த ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்படுமா? ஸோ பிஜிடிஆர்பியோடைய ரிசல்ட்டு போஸ்டிங்ஸ் எல்லாமே தள்ளி போக வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விதமாக அங்கங்கே கேள்விப்பட்டுட்டு தாங்க இருக்கீங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி வேக்கன்சிஸ் அப்படின்றது நமக்கு கம்மியாக தான் இருக்குது. 1996ன்ற வேக்கன்சிஸு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் செஞ்சுட்டேன், எங்கள் கோச்சிங் சென்டரில் படித்தவங்க பாஸ் சொல்லிட்டேன். ஸோ பிஜிடிஆர்பியோடைய ரிசல்ட்டு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலதாமதம் பண்ணி வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி சில யோசனைகள் எல்லாமே அங்கங்கே போயிட்டு தாங்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் வந்து இன்னொரு ஒரு மாதம் கழித்து வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ ஒரு 3 விஷயத்தை பற்றி நான் கிளியராக சொல்லிடுறேன். டிஆர்பியுடைய ரிசல்ட் தள்ளி போகுமா போகாதா? ஸோ பாட எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க, கட் ஆஃப் அதிகரிக்குமா அதிகரிக்கா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாரிட்டியோடு நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாடப்பிரிவுகள் அனைத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. 2024லேயே ரொம்ப வேக்கன்சிஸ் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் அதிகளவு வேக்கன்சிஸை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரியுடைய தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா முடிவுகள் தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காலி பணியிடங்களை அதிகரிச்சுட்டு ஒரு ஃபைனலான அப்டேட்டை கொடுத்துட்டு தான் அந்த வேக்கன்சிஸ் இன்க்ரீஸை கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி யோசனைகள் எல்லாமே போயிட்டுருக்குங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை முதற்கட்டமாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதிக அளவில் பிஜிடிஆர்பியுடைய வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு பின்னாடி தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்போன் பண்ணுவோம், அந்த ரிசல்ட் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ கட் ஆஃப் வைஸாக பார்க்குறப்ப தமிழுக்கு 103, இங்கிலீஷுக்கு ஜிடிக்கு சொல்கிறேன், இங்கிலீஷுக்கு 100, ஹிஸ்ட்ரிக்கு 103, எக்கனாமிக்ஸுக்கு 92, மேக்ஸுக்கு 102, ஃபிசிக்ஸுக்கு 102, கெமிஸ்ட்ரிக்கு 108, பாட்னிக்கு 194, ஜுவாலஜிக்கு 103, காமர்ஸுக்கு 100ங்க. ஸோ அடுத்து பிசி டிபார்ட்மெண்ட் பிசி கம்யூனிட்டியை பார்க்கலாம். தமிழுக்கு 98, இங்கிலீஷுக்கு 94, ஹிஸ்ட்ரிக்கு 99, எக்கனாமிக்ஸுக்கு 90, மேக்ஸுக்கு 102, ஃபிசிக்ஸுக்கு 99, கெமிஸ்ட்ரிக்கு 104, பாட்னிக்கு 89, ஜுவாலஜிக்கு 98, காமர்ஸுக்கு 98ங்க. எம்பிசி மற்றும் டிஎன்சி பார்க்குறப்ப தமிழுக்கு 90, இங்கிலீஷுக்கு 88, ஹிஸ்ட்ரிக்கு 98, எக்கனாமிக்ஸுக்கு 80, மேக்ஸுக்கு 100, ஃபிசிக்ஸுக்கு 97, கெமிஸ்ட்ரிக்கு 100, பாட்னிக்கு 85, ஜுவாலஜிக்கு 94, காமர்ஸுக்கு 95ங்க. அடுத்து எஸ்சியை பார்த்தலாம். தமிழுக்கு 85, இங்கிலீஷுக்கு 82, ஹிஸ்ட்ரிக்கு 98, எக்கனாமிக்ஸுக்கு 87, மேக்ஸுக்கு 99, ஃபிசிக்ஸுக்கு 92, கெமிஸ்ட்ரிக்கு 97, பாட்னிக்கு 82, ஜுவாலஜிக்கு 86, காமர்ஸுக்கு 94ங்க. அடுத்து எஸ்டி நம்ம பார்த்தரலாம். தமிழுக்கு 81, இங்கிலீஷுக்கு 80, ஹிஸ்ட்ரிக்கு 91, எக்கனாமிக்ஸ்க்கு 79, மேக்ஸுக்கு 94, ஃபிசிக்ஸுக்கு 88, கெமிஸ்ட்ரிக்கு 91, பாட்னிக்கு 75, ஜுவாலஜிக்கு 75, காமர்ஸுக்கு 80ங்க. ஸோ பிஎஸ்டிஎம் இருக்கும் பட்சத்தில் தமிழுக்கு இதுலேருந்து பேசிக்காக எல்லா கம்யூனிட்டிலேருந்துமே 2 மதிப்பெண்கள், உமனாக இருந்தால் 3 குறையுங்க. ஸோ அடுத்து ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம்க்கு 2 குறையும், உமனுக்கு 3 குறையும். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம்க்கு 2 குறையும், உமன்னா 5 குறையும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் 2 குறையும், உமனுக்கு 7 குறையும். பிஎஸ்டிஎம் ஃபிசிக்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் உமனுக்கு 2 குறையும், 5 குறையும், பிஎஸ்டிஎம் 2 குறையும். கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் 2 குறையும், உமன்னா 4 குறையுங்க. பாட்னியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் 2 குறையும், உமன் கேட்டகரியாக இருக்க பட்சம் 3 குறையும். ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் 2 குறையும், உமனுக்கு 3 குறையும். காமர்ஸை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் 3 குறையும், உமனுக்கு 5 குறையுங்க. ஏதோ இதுதான் பிஜிடிஆர்பியில் எக்ஸ்பெக்ட் பண்ண கட் ஆஃப். ஸோ செப்டம்பர் லாஸ்ட்லேயே ரிசல்ட்டு இது அப்டேட் எல்லாமே கொடுத்திருந்த மாதிரி. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபரில் அந்த ஆன்சர் கீஸ் எல்லாமே வெளியிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிச்சுட்டு ஃபைனல் ஆன்சர் கீஸை வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டியில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையா, எவ்வளோ மதிப்பெண்கள் அது அப்படின்றது எல்லாத்தையுமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. பொறுத்து வந்து நம்ம பிஜிடிஆர்பியோடைய ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். ஸோ ரிசல்ட்டு சிவி ப்ராசஸ் 1:1.25ன்ற ரேஷியோவில் சிவி ப்ராசஸ் எல்லாமே நடக்க போகுது. ஸோ நிறைய பேர் இந்த டைம் வந்து எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதில் முக்கியமான ஒரு அப்டேட்டை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் இந்த அதிக அளவில் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா மழை பெய்து கொண்டிருக்கிற காரணத்தினால ஸோ கண்டிப்பாக ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கால தாமதம் ஏற்படும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். தமிழ் எலிஜிபிலிட்டியில் நிறைய பேர் ஃபெயில் ஆனதுனால ஸோ அது இன்னும் அப்டேட் ஆகலை. ஸோ அது வெளியே வந்தால் தான் தெரியும். ரிசல்ட்டிலே நம்ம பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம்.